வரலாறு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா யோசிங்க. அதாவது சில சம்பவத்துக்கு நீங்கள் உள்ளானால் எப்படி இருக்கும்னு யோசிங்க. நாமளே செய்கிற பாவங்களுக்கும் கொஞ்ச நன்மைகளுக்கும் செஞ்சுட்டு யோசிக்கிறோம், இதுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்காதாண்டு. அல்லாஹ் தாலா தரணும், அல்லாஹ்வின் அருளினால் கிடைக்கிறது. சஹாபாக்கள் செய்த நன்மைகளுக்கும் செய்யாத குற்றங்களுக்காக வேண்டியும் அவர்கள் அவதிப்பட்டதை பார்க்கிறோமா இல்லையா சகோதரிகளே? மஜ்னூன், போடா பைத்தியக்காரன் சொன்னாங்க. எப்படி இருந்த ரசூலுல்லாஹ்? ஏழைகளுக்கு உணவளித்தார்கள், அனாதைகளை அரவணைத்தார்கள், சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். அப்துல்லாவின் மகன் முகம்மதை நான் வளர்க்கிறேன் என்று காவிர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருந்த உயர் அந்தஸ்து இருந்த ரசூலுல்லாஹ் அவர்களை பார்த்து சொன்னார்கள், இந்த கொள்கைக்காக இந்த மார்க்கத்திற்காக வேண்டி பைத்தியக்காரன் முகம்மது போ என்று சொன்னார்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கே உண்டாகட்டும். அவனுடைய சாந்தியும் கருணையும் நமது தலைவர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்ல மனிதர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையினுடைய அமைப்பில் நல்லவர்கள் அல்லாஹுவை ரசூலை பின்பற்றி கொண்டு வாழ்பவர்களுக்கு மிகப்பெரிய சொல்ல முடியாத அளவுக்கு சோதனைகளை அல்லாஹு தாலா தருவதாக சொல்லுகின்றார். சோதனை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கும், அது உடல் ரீதியான, மன ரீதியான, உடைமைகள் ரீதியான என்று பல வகைகளில் அல்லாஹு தாலா ஒரு நல்ல மனிதரை, நம்பிக்கையாளரை, உண்மையாளரை, சத்தியத்தில் வாழ வேண்டும் என்று நினைப்பவரை அல்லாஹு தாலா சோதிப்பதாக திருக்குர்ஆனிலும் அல்லாஹு தாலா சொல்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலும் அல்லாஹு தாலா காட்டியிருக்கிறான்.
சில பேர் நினைக்கலாம், நான் தொழுகிறேன், வணங்குகிறேன், நோன்பு வைக்கின்றேன், உண்மையாளராக இருக்கிறேன், எனக்கு ஏன் இவ்வளவு சோதனை அல்லாஹு தாலா தருகிறான்? யா அல்லாஹ், என்னை சோதனையிலிருந்து பாதுகாத்து விடு என்று நான் ஒவ்வொரு தொழுகையிலும் கேட்கிறேன். ஆனாலும் அல்லாஹு தாலா இந்த சோதனை முடிய இன்னொரு சோதனை அல்லாஹு தாலா எனக்கு தருகிறான், ஏன் என் விதி இப்படி இருக்கிறது என்று யோசிக்கலாம். நான் நன்மை செய்வதில் ஏதாவது கோளாறு வைக்கிறேனா, அல்லது சத்தியத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறேன், ஆனால் நான் சத்தியத்தில் தான் இருக்கிறேனா என்ற பல சிந்தனைகள் நமக்கு வரும். ஆனால் அல்லாஹு தாலா நீ நல்லவன் என்பதற்காக வேண்டி, உங்களுடைய நல்ல குணத்திற்காக வேண்டி நான் சோதனை தரமாட்டேன் என்று அல்லாஹு தாலா எங்கும் சொன்னதே இல்லை. நீ நல்லவன் உண்மையாளர் என்று சொன்னால்தான் நான் சோதனையை தருவேன் என்கிற அல்லாஹு தாலா. ரப்பனா, என்னுடைய இறைவனே, ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். இந்த உலகத்தில் நல்லதை தான், மறுமையிலேயும் நல்லதை தான், நரகத்திலிருந்து என்னை பாதுகாத்திரியா அல்லாஹ் என்று கேளுங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை சோதிக்காமல் விட்டு விடுவேன் என்று மட்டும் நினைக்காதே என்று அல்லாஹுடைய தூதர் மூலமும் குர்ஆனுடைய வசனங்கள் மூலமும் சொல்லித் தருகிறது. இதில் நம்ம குறிப்பாக ஒரு சில வசனங்கள், ஒரு சில சம்பவங்களை இதற்கு ஒப்பாக நம்ம பார்க்கலாம். நாங்கள் யாரு, சஹாபாக்கள் யார், நான் யாரு, நீங்கள் யாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? இப்போ யாருக்காவது இதுக்குள்ள ஒப்பிட்டு சொல்ல முடியுமா? எந்த ஈமானங்க சஹாபாக்களோட ஈமானங்க, அவர்களோட ஈமானை விட எந்த ஈமான் எவ்வளோ டொப் லெவலில் இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? முடியாது. அப்படி ஒருவேளை எண்ணம் வந்துடக்கூடாதோ என்னமோ, அதுக்கு தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்களோ என்னமோ தெரியல. எப்பயுமே நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, இந்த ஒப்புமை மட்டும் பார்த்து விட வேண்டாம். சஹாபாக்களுடைய ஈமானோடு உங்களுடைய ஈமானை உஹது மலை அளவுக்கு தங்கம் இருந்து தர்மம் செஞ்சாலும் என்னுடைய தோழர்களுடைய நன்மையை நீங்கள் அடையவே முடியாது, கையினுடைய பாதி நன்மையை கூட அடைய முடியாது. சமுதாயங்களிலே சிறந்த சமுதாயம் என்னுடைய சஹாபாக்களுடைய சமுதாயம் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னுடைய சிந்தனைக்குள்ள நாங்கள் சிறந்தவர்களாக இருப்போமோ என்ற எண்ணம் கூட உனக்கு வந்துடக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே ரசூலுல்லாஹ் ஒரு பீடிகை போட்டது போன்று சில சம்பவங்கள் இருக்கிறது. இப்ப இதுல எங்களுடைய இந்த வாழ்க்கையில நமக்கு தருகிற அந்த சோதனைகள் இருக்கிறது. பொருளாதார சோதனையாக இருக்கலாம், உடைமைகள் அளிக்கப்படுவதாக இருக்கலாம், இந்த வெள்ளம் வந்து அளிக்கப்படுவதாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். இந்த சோதனைகளை நீங்க பார்க்கிற போது எவ்வளோ பெரிய சோதனை அல்லாஹ் என்று நீங்க நினைக்கிறீங்களே, இதை விட சஹாபாக்கள் நபி அவர்கள் சந்தித்த சோதனைகள் அதிகம். சகோதரர்களே, காபீர்களால புகழப்பட்டவர் தான் யார்? அப்துல்லாவின் மகன் முஹம்மது ரசூலுல்லாவா ஆகுவதற்கு முன்னாடி உண்மையாளர், நம்பிக்கைக்குரியவர், நமக்கெல்லாம் தெரியும். இந்த ரசூலுல்லா தாயிஃப் நகருக்கு ஒரு முறை போகிறார்கள். இந்த சம்பவம் நமக்கு தெரியும்.
அந்த சம்பவத்துக்கு ரசூலுல்லாஹ் சொல்வதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உஹது யுத்தத்தில் உங்கள் பல் உடைக்கப்படுகிறது, கடைவாய் பல் உடைக்கப்படுகிறது. இன்ஜெக்ஷன் அடிச்சு மரத்து போனாலும் கடைவாய் பல் புடுங்கக்குள்ள வலிக்குமான்ற ஒரு சந்தேகம் நமக்கு வரும், வலிச்சுட்டா என்னத்துக்கு ஆகுமன். அந்த பல்லை தான் உடைக்கிறார்கள் யாரு? காஃபிர்கள் யுத்த களத்தில். இந்த இன்ஜெக்ஷன்லாம் அடிக்கல, ரசூலுல்லாவுக்கு உடைக்கப்படுகிறது. ரசூலுல்லாஹ் மயக்கமுற்றும் விழுந்த யுத்தகலம் தானே இது என்று சொன்னால் இந்த உஹது யுத்தகலம். அப்ப ரசூலுல்லாஹ் கிட்ட ஆயிஷானா கேட்குறாங்க, அல்லாஹுடைய தூதரே, இந்த கடைவாய்ப்பல் உடைக்கப்பட்ட அந்த யுத்தகலம் இருக்கிறது, அதை விட நீங்கள் இந்த சமுதாயத்தால் வேறு ஏதாவது மிகப்பெரிய சோதனைக்கு உள்ளாக இருக்கிறீர்களா? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆயிஷாவே, உன்னுடைய சமுதாயத்தால் நான் பலதரப்பட்ட சோதனைக்குள்ளாக இருக்கிறேன். அதுல முக்கியமா என்ன என்று சொன்னால், தாயிஃபு நகரத்தை நோக்கி நான் போனேன். அங்கே பல பேரை நான் சந்தித்து இஸ்லாத்தை சொன்னேன். அதுல ஒருவன் என்னை அவமானப்படுத்தி விட்டான். நான் எங்கே போகிறேன் என்று தெரியாமல் வந்த திசையை நோக்கி நான் நடந்து வந்தேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹு தாலாவே வானவர்களை அனுப்பி, மலைக்கு பொறுப்பான வானவர்களை அனுப்பி, நான் நடந்து போயிட்டு ரசூலா சொல்கிறார், நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அப்போ வானத்திலிருந்து ஜிப்ரீல் என்னை அழைக்கிறார். வானத்தை நோக்கி நான் பார்க்கிறேன். அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள். இது முஹம்மத், நீ கேட்ட துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். உனக்கு யாரும் சரியான முறையில் ஒரு பதில் சொல்கிறார்கள் இல்லை, உன்னை அவமானப்படுத்துகிறார்கள். உன்னை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டான். உனக்காக அல்லாஹு தாலா இந்த மலைக்கு பொறுப்பான வானவர்களை மலக்குமாறு அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அப்ப எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் மன உளைச்சலுக்குள்ளாகிறார்கள், அந்த அளவுக்கு பதில் சொல்லப்பட்டுச்சு. இப்ப நீங்க போய் குர்ஆனை பின்பற்றுங்கள், ஹதீஸை பின்பற்றுங்கள், இன்ஷா அல்லாஹ் பாப்போம்டா கொஞ்சம் பரவாயில்ல, மனசுக்குள்ள திருப்தி. உங்களை பார்த்து யாராவது இந்த தௌஹீது, இந்த மார்க்கம் செய்திகள் என்று சொல்ல போகல, போடா பைத்தியக்காரன் முகத்தில் ஏசி இருக்கிறார்களா? ஏசி இருக்க மாட்டார்கள். பின்னாடி தான் ஏதாவது சொல்லுவாங்க, அவனுக்கு லூஸ் அந்த மாதிரி சொல்லுவார்கள். முகத்துக்கு நேரா உங்களை போடா பைத்தியக்காரன் என்று சொல்லியிருக்க மாட்டார்கள். ஆனா ரசூலுல்லாஹ்வே சொன்னார்கள், மஜ்னூன், போடா பைத்தியக்காரன் என்று சொன்னாங்க. எப்படி இருந்த ரசூலுல்லாஹ்? ஏழைகளுக்கு உணவளித்தார்கள், அனாதைகளை அரவணைத்தார்கள், சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். அப்துல்லாவின் மகன் முகம்மதை நான் வளர்க்கிறேன் என்று காவிர்கள் போட்டி போட்டுக் கொண்டிருந்த உயர்ந்த சென்ற ரசூலுல்லாஹ் அவர்களை பார்த்து சொன்னார்கள், இந்த கொள்கைக்காக, இந்த மார்க்கத்திற்காக வேண்டி பைத்தியக்காரன் முகம்மது போ என்று சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாவுக்கு மன உளைச்சல் வருகிறது.
அப்ப அல்லாஹ்வே சொல்றான், அவர்கள் சொல்வதை கேட்டு நீ மனம் உடைகிறாய், ஆனா கவலைப்படாதே முகம்மதே, உனக்கு சின்ன பைத்தியம் கூட இல்லை. உன்னை பார்த்து கெட்ட குணத்தில் இருக்கிறார், மோசமான கவிஞர் என்றெல்லாம் உன்னை சொல்லுகிறார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், நீ கவிஞர் அல்ல. இன்னகல அலா ஹுலுகின் அதீம், முகம்மது நீ அழகான நற்குணத்தில் உயரத்தில் இருக்கிறாய் முகம்மதே, நீ கவலைப்படாதே. அல்லாஹ்வாகிய நான் தாண்டா பெரிய சைக்காட்ரிஸ்ட், நானே சொல்றேன் உனக்கு எந்த குண நோயும் இல்லை முகம்மதே, மனரீதியான எந்த குழப்பமும் இல்லை, கவலைப்படாம போ முகம்மதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இப்படி இருக்கும் ரசூலுல்லாவை அவமானப்படுத்தி வருகிற போதுதான் அந்த வானவர் கேட்கிறார், இதோ நாங்கள் இருக்கிறோம் முகமது, இந்த மலையை தூக்கி இந்த தாயிஃபு நகரம், இந்த அகபா பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தாயிஃபுல உள்ள இந்த மக்களுக்கு தூக்கி அடிக்க சொல்லி நீ சொன்னால் எவ்வளவு பெரிய இதொன்று ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். சொன்னால் அந்த அளவுக்கு ரசூலுல்லாவுக்கு மனவேதனை, அடிக்க தயாராக இருக்கிறோம் சொல்லு முகம்மதே. அப்ப அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இல்ல, இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னை அவமதித்தாலும் கூட இவர்களுடைய பிள்ளைகள் ஏகத்துவத்திலே உதயமாகலாம், வரலாம், அதனால விடுங்கன்னாங்க. இப்ப இந்த தாயிஃபுல இஸ்லாம் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம் சகோதரர்களே. இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நல்லவர் தான், ரசூலுல்லாஹ் நல்லவர்கள் தானே, ரசூலுல்லாஹ் மிக உயர்ந்த நற்குணத்தில் இருப்பவர்கள், அவர்களுக்கு வராத சோதனைகளா? அப்ப நாம நினைக்க கூட, நான் தொழுகிறேன் தானே, நான் தஹஜ்ஜத் தொழுகிறேன் தானே, நான் நோன்பு வைக்கிறேன் தானே, எல்லாம் உண்மையாக இருக்கிறேன் தானே, என்னை பார்த்து பார்த்து அல்லாஹ் தஆலா டார்கெட் பண்ணி அடிக்கிற மாதிரி அதுல தோல்வி இதுல தோல்வி, இதை செஞ்சாலும் பிரச்சனை அதை செஞ்சாலும் பிரச்சனை, அல்லாஹ் தருவாங்கிறான். அப்படித்தான் தருவன், நீ கேட்க கேட்க நான் சோதனைகளை தருவேன். ஏன்? உன்னை சொர்க்கத்துக்குரியவனாக நான் தயாரிக்க வேண்டுமே. இந்த உலகத்திலே காலிலே ஒரு சிறு முள் குத்துப்பட்டா கூட அதற்காக வேண்டி தரஜா உயர்த்தப்படுகிறது. அப்ப உங்களுக்கு சோதனையை தந்து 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 உங்கள் பாவத்தை எல்லாம் அழித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை சொர்க்கத்துக்காக தயாரிக்கலாம். சோதனை வரும்போது இஸ்லாம் சொன்னது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், உன் அளவிலே இருந்து வந்தோம் யா அல்லாஹ், உன்னிடத்திலே நாங்கள் திருப்பி போக இருக்கிறோம், இப்படி சொல்லுங்க. ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் சகோதரி, பத்தினி, உத்தம பெண், தெரியும், ரசூலுல்லாஹுடன் நெருங்கி இருந்தவர்கள். நான் இதை எதுக்கு சொல்கிறேன் என்றால், சில விஷயத்தை நிரூபித்து காட்ட முடியாத சூழ்நிலைகள் வரும் ஒரு மூமினுக்கு. ரசூலுல்லாஹ் நான் வந்து பைத்தியம் இல்லை, என்னை நம்புடா என்று சொல்ல தேவையில்லை, அல்லாஹ் சொன்னதுனால தான் அது உண்மை. அந்த காபிர்களுக்கு மத்தியில, அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் அல்லாஹ்வே சொல்கிறான், ரசூலுல்லாஹ்வுக்கு எந்த மனநோயும் இல்லை, அவர் நல்லவர். இதே மாதிரி ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. சஃப்வான் இப்னு முஅத்தல் ரதியல்லாஹு அவர்களுடன் தனிமையிலே இருக்கும் நிலையிலே ஆயிஷா அவர்கள் அவர்களுடன் ஒரு தகாத உறவு கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு தவறான ஒரு அவதூறை முனாஃபிகீன்கள் பரப்பினார்கள். மாலை காணாம போயிடுச்சு, காணாம போன மாலையை தேடுவதற்காக நான் இன்று இறங்கி இருந்தேன் கூடாரத்திலிருந்து. அந்த நேரம் பார்த்து நான் ஒட்டகத்துக்குள்ள இருக்கிறேன், கூடாரத்தில் இருக்கிறேன் நினைச்சு என்னை தூக்கிட்டு போற மாதிரி தூக்கிட்டு போனார்கள். பாரம் குறைவாக இருந்த காலம் என்பதனால நான் கூடாரத்துக்குள் இருப்பதையே தெரியாமல் சஹாபாக்கள் என்னை தூக்கி கொண்டு போனார்கள். பிறகு ரசூலுல்லாஹ் விடுபட்ட பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வருவதற்காக தாமதமாக ஒருவர் நியமித்திருந்தார். அவர்தான் சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் ஒரு கட்டத்திலே இரவு நேரம் அடைகிறது. நானும் என்னை விட்டு போன கவலையில் அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டிருந்தேன். திருப்பி வருவார்களே அதே இடத்துல இருந்தாங்கிறதுக்காக நான் நின்றேன். அப்பதான் இரவு நேரம் கழிகிறது. காலையில பார்த்தா நான் தூங்கி கொண்டிருக்கிறேன். ஹிஜாப் அருளப்படுவதற்கு முன்னாடி சஃப்வான் ரலியல்லாஹு அவர்கள் என்னை பார்த்திருப்பதனால அவர் விழித்தெழுகிற போது என்னை கண்டுவிட்டு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜூன் என்று சொல்லிக்கொண்டு அவர் சத்தமிட்டார். அதை கேட்டுதான் நானே விழித்தேன். பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களை தேடி வருகிறார்கள். வந்தபோது இதற்கிடையிலே என்னவாகிறது, கட்டுக்கதைகளை பரப்பிவிட்டார்கள் சகோதரர்களை. இப்ப சிசிடி கேமரா இருக்கா, ஆதாரம் இருக்கா? சஃப்வான் ரதி அவர்கள் நான் அப்படி இல்லை என்று சொன்னாலும், ஆயிஷா ரதி அவர்கள் நான் அப்படி இல்லை என்று சொன்னாலும், ஒரு மாத காலம் ஆயிஷா ரதி அவர்களுக்கு நோய்வாய்ப்படுகிறது. வீட்டுக்கு வந்துட்டாங்க, எங்களுக்கு என்னன்னு தெரியாது. அதை காட்டு தீ மாதிரி பரவி இருக்கிறது சகோதரர்களை. நான் எதுக்கு சொல்கிறேன் என்றால், ஆயிஷா ரதியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ் அவர்கள் உலகத்திலேயே உயர்ந்த பெண்களிலே சொல்கிறார்கள், சிறந்த பெண்களிலே சொல்கிறார்கள். அந்த ஆயிஷா ரதி அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். அந்த சோதனையுடைய ஆழம் எப்படி என்று சொன்னால், அதாவது ரசூலுல்லாவே சொல்கிறார்கள், ஆயிஷாவே ஏதாவது செய்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேள். ஒரு கணவரிடமிருந்து இந்த வார்த்தை வந்தால் அந்த பெண்மணி என்ன செய்வா? எந்த அளவுக்குன்னா மிஸ்தஹுக்கு மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லி ஆயிஷா நாயனுடைய தாயார் சொல்றாங்க. அப்ப ஆயிஷா நாயர் சொல்றாங்க, இவருக்கு போய் எப்படி லானத்து கேட்குறீங்க, அப்படி சொல்லாதீங்க. ஆயிஷா உனக்கு என்னன்னு தெரியாதா? என்ன, உன்னையும் சஃப்வான் இப்னு முஅத்தலையும் பற்றி தவறாக இணைத்து பேசுகிறார்கள். அப்பதான் விஷயம் தெரியுது ஆயிஷா ரதி அவர்களுக்கு, இப்படி ஒரு சம்பவம் என்னை குறித்து பேசப்படுகிறது. இப்ப ரசூலுல்லாஹ்விடத்தில் இருந்த ஆயிஷா நாயகி தான் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஏதாவது செஞ்சிருந்தா அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேளுங்க. எப்படி இருக்கும் ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னா, நான் அல்லாஹின் தூதரை விட்டு கொஞ்சம் ஒதுக்கி தூரமாக நான் படுத்து விட்டேன், நான் என் தாயிடத்தில் போக வேண்டும், தந்தையிடத்தில் போக வேண்டும். போய் எந்த அளவுக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ் அந்த வார்த்தையை சொன்னதிலிருந்து நான் அழுகிறேன் அழுகிறேன், கண்ணீர் வடிக்கிறேன். அதான் நிரூபிக்க இயலாத. இப்போ எப்படி நிரூபிக்கிறது? என் விஷயத்திலெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன் வசனத்தை அருளுவானா? வஹி அருளப்படாமல் இருந்த காலம் இது. இப்போ அந்த நல்ல பெண்ணுடைய உள்ளம் பட்ட பாட்டை பற்றி அவர்களே சொல்லுகிறார்கள், நான் அழுகிறேன், என் கண்கள் இருந்த கண்ணீரே முடிந்து விட்டது, அழுகிறேன் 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 என்று அழுது கொண்டிருந்தேன். தந்தையே அல்லாஹ்வின் தூதரிடத்திலே பேசுங்களேன். ஆயிஷாவே நான் எப்படி பேசுவேன் ஆயிஷாவே? தாயே எனக்காக வேண்டி ரசூலுல்லாஹ்ட்ட பேசுங்க. ஆயிஷாவே நான் எப்படி பேசுவேன் ஆயிஷாவே? எல்லாரும் கைவிட்ட மாதிரி, அதாவது பேசுவதற்கு என்ன அடிப்படை வைத்து சொல்வது?
அப்பதான் ரசூலுல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷத்துடன் திடுக்கிட்டு எழும்பி சொன்னார்கள், ஆயிஷாவே, அல்லாஹ் உன்னை பத்தினி, உண்மையான நல்ல ஒழுக்கமுள்ள பெண் என்று அல்லாஹு தாலா நிரூபித்து விட்டான். என் விஷயத்தில் அல்லாஹு தாலா குர்ஆன் வசனத்தை அருளினான். அதுவரைக்கும் நான் எப்படி நிரூபிப்பது என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தேன். ஆனால் அல்லாஹு தாலா என் விஷயத்தில் குர்ஆன் வசனம் அருளுவானா என்றிருக்கிற போது ஆயிஷா சுத்தமான பெண் என்று அல்லாஹு தாலா வசனத்தை அருளி சொன்னான். யார் யாரெல்லாம் இப்படி பேசினீர்களோ நீங்கள் எல்லாம் இதை ஒரு அவதூறு என்று ஏன் நீங்கள் சொல்லியிருக்க கூடாது? ஒரு நல்ல ஒரு இப்படி ஒரு கெட்ட செய்தி வருகிற போது ஏன் நீங்கள் இப்படி பரப்பினீர்கள்? யார் இப்படி பரப்பினார்களோ அவர்களுக்கெல்லாம் முகம்மதே 80 கசையடிகள் நீங்கள் வழங்க வேண்டும். அவதூறு சொன்னதற்காக வேண்டி கசையடி சவுக்கடி வழங்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா சொன்னா, அதே மாதிரி சாட்டையால் அவர்களெல்லாம் அடிக்கப்பட்டார்கள். சகோதரர்களே, ரசூலுல்லாவை பார்த்து ஆயிஷா நாயகி சொன்னாங்க, அவர்கிட்ட நான் போக மாட்டேன், என்னை உண்மைப்படுத்தியவன் அல்லாஹ், இவர் என்னை உண்மைப்படுத்தவில்லை. அந்த இப்ராஹீமுடைய இறைவனாகி அல்லாஹ் தான் உண்மைப்படுத்தினான். அந்த முகம்மதுடைய இறைவன் சொல்லலாம் கோபத்தினால, இப்ராஹீமுடைய இறைவனாகி அல்லாஹ் தான் என்னை உண்மைப்படுத்தினான் என்பது போன்று அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். நான் இதை ஏன் சொல்றேன்னா, இந்த உலகத்துல ஒழுக்கமிக்க உத்தமராக நல்லவராக வாழ்ந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏதோ வழியில் சோதனை தருவான், ஆனால் கைவிட மாட்டான், கைவிட மாட்டான். உங்களுக்கு தெரியும், இப்ப எப்படி நிரூபிக்கிறது, எப்படி நான் இந்த இடத்தில் சொல்லுவேன், எப்படி நான் நல்லவன் என்று சொல்லுவேன், எப்படி நாங்கள் நல்லவர்கள் என்று சொல்லுவேன்? ஆதாரம் சேகரிக்கவில்லை, காரணங்கள் உருவாக்கவில்லை, ஆனால் எதிரிகள் நரித்தனத்தினால் என்னை சாடுகிறார்கள், என்னை அவமதிக்கிறார்கள், பேசுவதற்கு வழி இல்லை. அல்லாஹு தாலா பொறுமையாயிரு, நான் பார்க்கிறேன், அவதிப்படாத, அதுக்குரிய நேரம் இருக்கிறது. அரசன் தான் அன்பு கொள்வான், தெய்வம் நான் நின்றுதான் அடிப்பேன், கொஞ்சம் இல்லை, கால நேரம் வருகிற போது அதற்கான தீர்வு இருக்கிறது என்று அல்லாஹு தாலா வச்சான். நல்லவனை சோதிக்கிறான். எதுக்கு? மறுமையில் ஒரு சிறந்த இடத்தை அல்லாஹு தாலா தருவதற்காக. யூசுப் நபி வரலாறு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா யோசிங்க. அதாவது சில சம்பவத்துக்கு நீங்கள் உள்ளானால் எப்படி இருக்கும்னு யோசிங்க. நாமளே செய்கிற பாவங்களுக்கும் கொஞ்ச நன்மைகளுக்கும் செஞ்சுட்டு யோசிக்கிறோம், இதுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்காதாண்டு. அல்லாஹு தாலா தரணும், அல்லாஹ்வின் அருளினால் கிடைக்கிறது. சஹாபாக்கள் செய்த நன்மைகளுக்கும் செய்யாத குற்றங்களுக்காக வேண்டியும் அவர்கள் அவதிப்பட்டதை பார்க்கிறோமா இல்லையா சகோதரிகளே? சோதனைகள் வரலாறு பல உரைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சம்பவங்கள் பல இடங்களில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த அளவுக்கு சித்திரவதைக்குள்ளானார்கள். எதுக்காக? அல்லாஹ்வுக்காக இருந்தார்கள். அவருடைய பிறவி குணம் மாறவில்லை என்றிருந்தாலும் அல்லாஹ்வுக்காக மாற்றிக்கொண்டார்கள். உமர் கேட்பாரே ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிக்கடி, தஹனி யா ரசூலுல்லாஹ், தஹனி யா ரசூலுல்லாஹ், விடுங்க விடுங்கண்டு. இந்த சும்மா வாய் சண்டை கிடையாது. அவர் எதுக்கு அப்படி கேட்கிறாருன்னு சொன்னா, அவருடைய குணமே என்னண்டா கோவப்படுவது. ஆனால் குர்ஆனும் ரசூலுல்லாவும் கட்டுப்படுத்தினாங்க. உமர் பொறுமை பொறுமை, அவதிப்படாதீங்க, அந்த முனாஃபிக்கிற கழுத்தை நான் வெட்ட வேண்டும். தானி யா ரசூலுல்லாஹ் ஃபதுரிப் உனுக ஹாதல் முனாஃபிக், இதோ இருக்கிறானே இந்த முனாஃபிக்கின் கழுத்தை நான் வெட்ட வேண்டும். இல்ல உமர் பொறுமையா இருங்க. பொறுமையை அடக்கி அவர் அழுதுட்டார் ஒரு டைம்ல. அல்லாஹ் ரசூலு ஆலம் ஒரு டைம், அல்லாஹ் ரசூலுக்கு தான் தெரியும்.
உற்றிருந்தீங்கன்னா விளங்கி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சஹாபாக்கள் மாற்றிக்கொண்டார்கள். விபச்சாரம், மது, சூது இப்படித்தான் இருந்தார்கள். அதுதான் அவங்களோட இயல்பாக இருந்துச்சு ஜாஹிலியத்துல. ஆனா அல்லாஹ் சொன்னதற்காக வேண்டி தன் நிலையை மாற்றிக்கொண்டார்கள், தன்னுடைய நிலைப்பாட்டை மனநிலைகளை மாற்றினார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பாவம் செஞ்சார்? அல்லாஹ் தஆலா எப்படி சோதனை கொடுத்தார்? நல்லா இருந்த வாப்பா மகனோட இரக்கமா இருந்ததுக்காக வேண்டி கிணத்துல தூக்கி போட்டானு. அப்ப யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட நல்ல சந்தோஷமாக இரக்கமா இருந்ததால இவனுங்க பிளான் பண்ணி உக்குத்துலு யூசுஃப, யூசுஃப கொல்லுவோம் என்றார்கள். லா தக்துலு யூசுப், அதுல ஒரு அநியாயத்துக்கு நல்லவன் சொன்னா வந்து லா தக்துலு யூசுஃப, யூசுஃபை கொல்ல வேண்டாம், அல்கூஹு ஃபீ கயாபத்தில் ஜுப்பி, ஒரு பாலாங்கணத்துக்குள்ள தூக்கி போடுவோம், ஏன் கொல்ல போறீங்க என்று அந்த அநியாயத்துக்கு நல்லவன் வீசுறது வீசுறது தான், வீட்டை விட்டு துரத்துறது துரத்துறது தான், ஆனா கொல்லாம தூக்கி போடுவோம். தூக்கி போட்டார்கள். யூசுஃபே இந்த நிலையை பற்றி பின்னாடி நாங்கள் அவர்களுக்கு அறிவிப்போம். அல்லாஹு தஆலா சொல்லிட்டான், அவ்வளவுதான் அல்லாஹ் சொன்னது. இப்ப யூசுப் நபி அல்லாஹு தாலா ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு தான் வீட்டை விட்டு அல்லாஹு தாலா விரட்டுகிறான். ஈஜிப்டுக்கு போகிறார், விற்கப்படுகிறார். சமணன் கலி அல்லாஹு தாலா சொல்றான் வந்து ஒரு அற்ப காசுக்கு யூசுப் விற்கப்பட்டார். எப்படி நீ யோசிங்களேன் சகோதரர்களே, சொகுசான வாழ்க்கையை தேடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அது ஒரு புறம். ஆனால் அல்லாஹு தாலா ஒரு நபிக்கு தன்னுடைய வாழ்க்கையில சோதனைக்கு மேல சோதனை கொடுக்கிறான். சிறு பிராயம் விடுவீங்க, பிரச்சனை இல்லை. ஈஜிப்ட்ல உள்ள ஒரு குடும்பம் அவரை வாங்குகிறது, வாங்கி அவர் பெரியவராக மாறுகிறார். ஒரு அழகான ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உலகத்தின் சருபாதி அளவை போன்று யூசுப்புக்கு அழகு வழங்கப்பட்டிருந்துச்சு. ஒரு அழகான இளைஞராக உருவானார். அந்த அழகை பார்த்த அமைச்சருடைய மனைவிக்கு யூசுப் நபி மீது ஒரு காதல், தவறான இச்சையில் இவரை அடைய வேண்டும் என்ற எண்ணம். வல்லகத்தில் அபுவா ஃபகாலத் ஹைத்தலக், கதவுகள் எல்லாம் மூடிவிட்டு யூசுபே வந்து என்னோடு சேரு என்று அவள் கூப்பிட்டாள். யூசுப் நபி முடியாது. காலமாதல்லாஹ் இன்னஹு ரப்பி அஹ்சன மஸ்வாய் இன்னஹு லா யுஃப்லிஹுல் ஸாலிமூன். அல்லாஹு தஆலா எனக்கு அழகான இடத்தை தந்திருக்கிறான், அவனுக்கு மாற்றமாக நான் அடைந்தேன், மாற்றமாக நடந்தால் என்னை அல்லாஹ் வெற்றி பெற்ற அந்த கூட்டத்தில் சேர்க்க மாட்டான், அநியாயக்காரனா அல்லாஹ் என்னை செஞ்சிருவான். அதனால எனக்கு ஏலா உன்னோட வந்து விபச்சாரம் செய்வதற்கு முடியாதா என்று சொல்லிட்டு அவன் விரட்டுவதற்கு ஆரம்பிக்கிறாங்க. யூசுப் நபி ஓட ஆரம்பிக்கிறாங்க. சகோதரர்களே, இது ஒரு நல்லவனுக்கு இருக்கிற சோதனை. ஓடுகிற ஓட்டத்துல பிடிச்சு இழுக்கிறா, பின்னாடி சட்டை கிழிகிறது. சட்டை கிழிந்த உடனே அல்லாஹ் எப்படி சோதனை கொடுக்குறான்னு பாருங்க. சரி சரி இதோட மறைச்சிருவோம், பேசாம இரு யூசுப், உனக்கு முடியலைன்னா போயிருன்னு அல்லாஹ் தஆலா வச்சிருக்கலாம். ஆனா அங்கேயே அல்லாஹ் தஆலா யூசுப் நபிக்கு ஒரு சோதனை வச்சான். பிடிச்சு இழுக்க கதவு திறக்கப்படுகிறது. அங்கே அவர்களுடைய கணவர் தான் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உடனே பிளேட்டை மாத்தி அவ போட்ட எப்படி, உன்னுடைய மனைவிக்கு குடும்ப பெண்ணுக்கு இவ்வாறு செய்த இந்த யூசுஃபை என்ன செய்ய போகிறாய்? ஒன்றோ கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும், அல்லது சிறைச்சாலையில் இவனை அடைக்க வேண்டும். உன் குடும்பத்தினுடைய பெண்ணுக்கு மானபங்கத்தை ஏற்படுத்திய இந்த அநியாயத்தை செய்ய நினைத்த இவனுக்கு இப்படி தண்டனை கொடுத்தாதான் தீரும் என்றார்.
யூசுப் நபி எவ்வளவு பெரிய யோசிச்சு பாருங்களேன். கூப்பிட்டதாவ முடியாதுன்னு சொன்னது இவ, ஆனா இவர் தான் கூப்பிட்டாருன்னு பிளேட்டை மாத்தி போட்டான். ஆனா திருப்பி யூசுப் நபி சொன்னாங்க, இல்ல அவ தான் என்னைய கூப்பிட்டான் அப்படின்னு அவ்வளவுதான் சொன்னார். ஒரு நல்லவர் இருந்தா தீர்ப்பு சொல்றாரு. இப்படி கிழிக்கப்பட்டிருந்தா, முன்னாடி கிழிக்கப்பட்டிருந்தா அவ தான் கூப்பிட்டு இருக்கிறா, இந்த பின்னாடி கிழிக்கப்பட்டிருந்தா இவ தான் கூப்பிட்டு இருக்கா, முன்னாடி கிழிக்கப்பட்டிருந்தா யூசுப் நபி தான் போயிருப்பார் என்று சொல்லி பார்க்கிற போது உண்மையிலே சட்டை பின்புறமாக கிழிக்கப்பட்டிருக்கிறது. அமைச்சர் அவர் சொல்றாரு, உங்க சூழ்ச்சி தான், பொம்பளைகளை சூழ்ச்சி தான், ஆரில் அன் யூசுப், இதை வந்து விட்டுருங்க யூசுஃபேன்னாங்க. அப்ப அதுக்கு பின்னாடி அவ விட்டாவா? எதுக்கு சொல்றேன்னா, ஒரு நல்லவன் சரி அல்லாஹ் பாதுகாத்துட்டான் ரெண்டு வாழை விட்டாவா? கதை பரவுது காட்டு தீ மாதிரி. சந்திகளில் கடை தெருவில் இருந்த பெண்கள் எல்லாம் பேசுவதை கேள்விப்பட்ட அந்த பொம்பளை கூப்பிட்டு எடுத்து எல்லாரும் வாங்க விருந்துக்கு அழைத்து வைத்து யூசுஃபை கூட்டிட்டு வந்து முன்னாடி வைக்கிறாங்க. வைத்த உடனே கையில கத்தியை கொடுத்திருந்தா கத்தியால கைகளை வெட்டுவதா பழத்தை வெட்டுவதான்னு தெரியாம கைகளை வெட்டி கொண்டார்கள். ஹாஷலில்லா, அல்லாஹ் தூய்மையானவன். இன்ஹாதா இல்லா மலக்குன் கரீம், இவர் மனுஷனே இல்லை, என்ன அழகா இருக்காருன்னு சொல்லுவோம்ல, அத மாதிரி என்ன ஒரு அழகு, மலக்கு, அதாவது தேவதைங்கிற மாதிரி, அதாவது மனிதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு வெண்மையா அழகாக இருக்கிறாரே என்றாங்க. அதுக்கு அவ சொன்னா, ஹாஷலில்லா, ஒரு நாள் பார்த்ததுக்கு ஹான்றீங்க, அமைச்சரை கொண்டாடி ஒவ்வொரு நாளும் இவனை பார்க்கிறேன், அதானே அர்த்தம். ஒவ்வொரு நாளும் இந்த ஆளை பார்க்கிறேன், இளைஞனாக இருக்கிறான், எனக்கு ஆசை வராதா, அதுக்குத்தான் நான் உங்களே கூப்பிட்டு படிப்பினைக்கு தான் அவங்கள கூப்பிட்டு இருக்கிறாங்க. நான் இதுக்கு தான் செஞ்சேன், இதுக்கு பின்னாடி செய்ய மாட்டேங்கிறதுக்கு அமைச்சரை பொம்பளை கூப்பிடல, இதுக்கு தான் கூப்பிட்டா இனிமேலும் கூப்பிடுவேன். எப்படிப்பட்ட ஒரு நிலையில் யூசுப் நபி இருந்திருப்பார். அவ மட்டும் கிடையாது, அத்தனை பேரும் அதற்கு நாட்டப்பட்டவர்கள் போன்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். சொல்லிட்டு என்ன சொல்லுகிறான்னு சொன்னா, இதற்கு பிறகும் இந்த யூசுப் என்னிடத்திலே சேரவில்லை என்றால் இழிவடைந்து சிறைச்சாலைக்கு தான் இவர் செல்வார். பெருமையுடன் என்னிடத்தில் விபச்சாரம் செய்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் அர்த்தம். சிறுமைப்பட்டவராக சிறைச்சாலைக்கு போகணுமா, பெருமையுடன் என்னுடன் இணைய வேண்டுமா? அவரே முடிவெடுக்கட்டும். என்னுடைய இறைவனே, அஹப்பு இலைய மிம்மா யதுஊனனி இலை, எனக்கு சிறைச்சாலையே சிறந்தது இவள் இந்த கூப்பிடுகிற இந்த கேடுகெட்ட காரியத்தை விடன்னு சொன்னாரு. அப்படின்னா யூசுப் சிறைச்சாலைக்கு போங்காண்டு சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டார்கள். சகோதரிகளே, ஒரு நல்லவர் போகும்போது அந்த மனிதருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கு? செய்யாத குற்றத்திற்காக நாம நிர்பந்தம் தானே என்றாவது ஏதாவது செஞ்சுட்டு வந்திருக்கலாம். இப்படியெல்லாம் ஜெயிலில் போட போறாங்க, என்ன செய்யறது, வேற வழியில என்று மார்க்க தீர்ப்பு தேடி இருப்போம். ஆனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறைச்சாலைக்கு போகிறார்கள். சிறைச்சாலையிலே போனதுக்கு பிறகும் என்ன இப்படி செஞ்சிட்டாங்களே என்று இருக்காம சிறை தோழர்களுக்கு என்ன செஞ்சாங்க, தாவத்தை இஸ்லாத்தை பற்றி தான் சொன்னார்கள். பிறகு அவர் வெளியில வாரவன்ட்ட சொன்னாரு, நான் ஒருத்தன் இருக்கிறேன்னு போய் சொல்லு. அல்லாஹ் தஆலா பார்த்தா இன்னும் நீங்க சிறைச்சாலையில் இருக்க வேண்டும் யூசுஃபே என்று இன்னும் சில ஆண்டு காலம் சிறைச்சாலை இருக்கிறதற்காக வேண்டி வெளியில வந்தவனை சைத்தானை விட்டு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? மறக்கடிக்க செய்கிறான். இதற்கு பிறகுதான் யூசுப் நபி அங்கு அமைச்சராக, பொருளாதாரத்துக்கு தலைவராக வருகிறார். அதற்கு பிறகு யூசுப் நபி தன் தந்தை தாயுடன் சகோதரர்கள் உட்பட எல்லோரும் வந்து கட்டுப்பட்டு நிற்கிறார்கள். சகோதரர்களே, இது ஒரு பெரிய வரலாறு, இது ஒரு பெரிய வரலாறு. இப்ப நான் ஒரு சின்ன நிமிஷத்துக்கு சொன்னதுக்கு பல ஆண்டு காலத்துக்கு பிறகுதான் யூசுப் நபி அந்த சோதனையிலிருந்து தப்பினார். நல்லவர், சிறந்தவர். அப்போ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறை அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அதனால 2 ரக்கா தொழுதுட்டு 3 ரக்கா தொழுதுட்டு நான் எவ்வளோ நன்மையை செஞ்சுட்டேன், 50 ரூபா கொடுத்துருக்கிறேனே, ஒரு 50 வருஷம் சொர்க்கத்துல போட இயலாதான்னு கேட்காதீங்க. அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சோதனையை தருவான். கெட்டவர்களுக்கு மட்டுமல்ல, நல்லவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சோதனையை தருவான். அந்த சோதனை தான் எங்களை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்க இருக்கிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை படைத்த அந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார்கள்? உண்மையாக இருங்கள், சத்தியத்தில் இருங்கள், சக மனிதனுக்கு அநியாயம் செய்யாதீர்கள், உண்மைக்காகவே நில்லுங்கள். ஒரு ரோட்டில் ஒரு மக்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு சின்ன ஒரு பொருள் இருந்தா கூட, ஒரு முள் இருந்தா கூட, அதை அந்த பாதையிலிருந்து அகற்றுங்கள். அகற்றலைன்னா உனக்கு அந்த ஈமானும் இல்லை என்ற சூழலை எப்படி சொல்கிறார்கள்? அகற்றினால்தான் அதுதான் ஈமானுடைய கடைசி கட்ட நிலை. அகற்று. மற்ற மனிதனை வந்து புன்புறுவலுடன் சந்தி, சாந்திக்காக சமாதானத்துக்காக சலாத்தை பரப்புங்கள், இப்படி வாழுங்கள், இதுதான் இஸ்லாம் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு நாங்களோ அவனுக்கு எப்படி குழி வெட்டுறது, அவனுக்கு எப்படி அநியாயம் செய்யறது, நரித்தனமாக பேசுறது எப்படி, பேசும்போது அவனுக்கிட்ட இருக்கிற உண்மைகளை எப்படி கறந்தெடுத்து அவனை பற்றி 4 பேர்கிட்ட போய் சொல்லலாம், அவனை இவனை எப்படி மூட்டி விடலாம், மூட்டி விட்டு சண்டையை மூட்டி விடுறது எப்படி. சகோதரர்களை, சொர்க்கம் போவோமா? இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா, இந்த நாராயண வேலைங்கிற இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா சொர்க்கம் போவோமா? அவனுக்கு இவங்க பிரச்சனை வந்தா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சமாதானத்தை ஏற்படுத்துவேன். இப்படி இல்லை, சண்டை இல்லாமல் இருக்கிறானு இரு, சண்டையை மூட்டு விடுறதுக்கு என்ன வழின்னு யோசிக்கிறான் சகோதரர்களே. இதுல வேற முஸ்லீம் நாங்க தான் சத்தியத்தில் இருக்கிறோம் என்று வேற சொல்லிக் கொள்கிறார்கள் சகோதரர்கள். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் தருகிற சோதனையில் அமைதியாக இருங்கள், வபஷிரி சாபிரீன், நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே அல்லாஹ்வுடைய இந்த சிஸ்டமிக் வாழ்க்கையை, இந்த உலகத்தினுடைய இந்த அமைப்பு முறையை புரிந்து கொண்டு மறுமைக்காக வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா என்னையும் உங்களையும் ஆக்குவானாக.